பெங்களூரில் இருந்து அரசு விரைவு பேருந்தில் கடத்தி வரப்பட்ட 1 லட்ச ரூபாய் மதிப்புள்ள புகையிலை பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பாக அரசு விரைவு பேருந்து நடத்துனர் உட்பட 3 பேரை கைது செய்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே தோட்டிலோவன்பட்டி விலக்கு பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் நெடுஞ்சாலை போக்குவரத்து காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர் சுப்புராஜ் தலைமையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பெங்களூரில் இருந்து நெல்லை நோக்கி சென்ற அரசு விரைவு பேருந்து ஒன்று சாலையில் நின்று கொண்டிருந்தது. அதன் அருகே நின்று கொண்டிருந்த லோடு ஆட்டோவில் அரசு விரைவு பேருந்தில் இருந்து சில மூட்டைகளை ஏற்றிக் கொண்டிருந்தனர். இதனை பார்த்த போலீசார் விரைந்து சென்று அந்த மூட்டைகளை பிரித்து பார்த்தபோது அதில் தமிழக அரசினால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் இருந்த மூட்டைகள் லோடு ஆட்டோவை கைப்பற்றிய போலீசார் லோடு ஆட்டோ டிரைவர் இளைய ரசனேந்தல் பகுதியைச் சேர்ந்த அகஸ்டின் ராஜ், அவருடன் வந்த கரிசல் குளத்தைச் சேர்ந்த ராமசுப்பு ஆகியோரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். இதேபோன்று அரசு விரைவு பேருந்து நடத்துனர் நெல்லை தாளையூத்தினைச் சேர்ந்த பாலசுப்ரமணியனிடமும் போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் பெங்களூரில் இருந்து கொண்டுவரப்பட்ட தடை செய்யப்பட்ட புகையிலை சாத்தூருக்கு கொண்டு செல்ல இருப்பது தெரியவந்துள்ளது. இதையடுத்து அகஸ்டின் ராஜ், ராமசுப்பு, அரசு விரைவு பேருந்து நடத்துனர் பாலசுப்ரமணியன் ஆகியோரை கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய போலீசார் கைது செய்தனர். பெங்களூரில் இருந்து அனுப்பி வைத்தது யார், எங்கு கொண்டு செல்லப்படுகிறது என்பதும் குறித்தும் போலீசார் தொடர்ச்சியாக விசாரணை நடத்தி வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு கோவில்பட்டி டிஎஸ்பி வெங்கடேஷ் இன்று விசாரணை நடத்தியுள்ளார். இந்த சம்பவம் கோவில்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.